சேலம் ஜூன் 1 THE PRO ACTION SPORTS நடத்தும் முற்றிலும் பெண்களுக்கான 3 கிலோமீட்டர் வாக்கத்தான் மற்றும் ஆண் பெண் இருபாலர்களுக்கான மாரத்தான். பதிவு கட்டணம் 200 ரூபாய் மட்டுமே.
இந்தியா சத்திரம் அல்ல என ஈழத்தமிழர்கள் தொடுத்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து கூறியிருப்பது மனிதாபிமானத்திற்கு புறம்பாக உள்ளதாக விசிக தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், உச்சநீதிமன்றமே இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக கூறினார். புலம்பெயர்ந்தவர்களுக்கு அடைக்கலம் தருவது அரசின் கடமை என்றும் அவர் தெரிவித்தார்.
உச்சநீதிமன்றம் தற்போது வழங்கியுள்ள தீர்ப்பு இலங்கை தமிழர் அல்லது ஈழத்தமிழர் தொடுத்த வழக்கில் இந்தியா சத்திரமல்ல, பிற நாடுகளிலிருந்து வரக்கூடிய அகதிகளுக்கெல்லாம் இங்கே இடம் கொடுக்க என்று சொல்லியிருப்பது மனிதாபிமானத்திற்கு புறம்பானதாக இருக்கிறது. மனிதாபிமானத்தின் அடிப்படையில் தஞ்சம் புகும் மக்களை வரவேற்கவும் அவர்களுக்குரிய அடைக்கலத்தை தருவதும் ஒரு அரசின், ஒரு தேசத்தின் கடமை.
சேலம் ஜூன் 1 THE PRO ACTION SPORTS நடத்தும் முற்றிலும் பெண்களுக்கான 3 கிலோமீட்டர் வாக்கத்தான் மற்றும் ஆண் பெண் இருபாலர்களுக்கான மாரத்தான். பதிவு கட்டணம் 200 ரூபாய் மட்டுமே.